ஹாய், நம்ம இப்போ அத்தி மரம் எப்படி இருக்குது, அத்தி பழம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எல்லாம் அத்தி மரத்தை வெட்டி இருக்காங்க. இதாங்க அத்தி பழம். இந்த மரத்தில் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதாங்க அத்தி பழம், இது பிடிச்சிருக்கு பாருங்கள். பழம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட போகிறோம். வாவ், அடிச்சுக்கவே முடியாது, செம்ம டேஸ்ட்டு. இது வந்து இயற்கையாக இந்த மரம் வந்து வளர்ந்துருக்குங்க. இது சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இயற்கையான இடங்கள்ல கிடைக்கும். ரேராக தான் அந்த மரம் எங்கேயாவது வளர்ந்துருக்கும். ஆனால் என்ன மரம்னு தெரியாமல் இதெல்லாம் வெட்டுறாங்க. மறுபடியும் வளர்ந்துக்கணும்னு நம்புவோம். அங்கே பழம் இருக்குது. இந்த மரத்தில் நிறையா பழம் பிடிச்சிருக்கு. அத்தி மரம் நிறையா ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணும்னு சொல்லுவாங்க. சித்த மருந்துன்னு சொல்லுவாங்க. ஓகே, கிடைச்சா சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.